இப்பொழுது தவசி புரிய வேண்டும்.
ஆமா, தவம் செய்யணும். நேரா போ.
சாமி.
அங்க போ.
இப்பொழுது
பேசு.
கடவூர் ஸ்ரீ காளியம்மன் கோயில் தெருவில் மறைந்த எமது அருமை நண்பர் கருப்பையா அவர்களின் ஞாபகார்த்தமாக, அவர் மறைந்து சென்றாலும் அவருடைய புகழ் கடவூருக்கு என்றென்றும் மறக்காமல், இவர் மட்டுமல்ல, இவருடைய அப்பாவும் கடவூர் ஜமீன்தாரனுடைய பேர் வாங்கி இப்போ அந்த பெயரை நிலைநாட்டி வைத்து அவருடைய வாக்கு மூலமாக
இருக்கா இல்லையா?
அக்கரக்காம்பட்டியிலே போய் சென்று பல நாடகங்களை அவர் நடித்து காட்டுவதும் இல்லாமல் வெளியூர்களிலே சென்று இந்த கடவூருடைய பெயரை அவருடைய தகப்பனார் எப்படி அவர் தகப்பனார் எப்படி இந்த பெயரை காப்பாற்றி வைத்து இருந்தாரோ அதை பின்பற்றி நம்ம கருப்பையா அவர்கள் கடவூருடைய பெயரை நிலைநாட்டி வைத்திருக்கிறார். அவர் மறைந்தாலும் அவருடைய ஈயடிசை நாடகத்திலே நல்ல சிறப்பாக நடித்து, நடிப்பு மட்டுமல்ல, வசனம் மட்டுமல்ல, பாட்டு மட்டுமல்ல, மூன்று செயல்களும் ஒருங்கே இணைந்து நடத்தி வெளிநாடுகள், வெளி மாநிலங்களில் கூட பெயர் பெற்று இந்த நாடக சங்கத்திலே நல்ல புகழ் பெற்று இந்த கடவூருக்கு நல்ல பெயர் வாங்கி கொடுத்தவருக்கு இந்த நாடக அமைப்பாளர் அக்கர்காம்பட்டி மணிகண்டன் பழனிசாமியா பழனிவேல் அவர்களுக்கும் மிகுந்த இந்த கடவூர் ஊர் பொதுமக்களின் சார்பாக நன்றி என்ற வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்து வைத்த உங்கள் அத்தனை பேர்களுக்கும் கடவூரின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் அனைவருக்கும்.
ஆஹா, யாராவது பெண்ணானவள் அண்ணா அண்ணா அழுவது சத்தம் கேட்கிறது. என் தவறு தொலையில் போல தெரிகிறது. ஆஹா, இப்பொழுது பன்றிகள் அனுப்ப வேண்டும். அட பன்றிகளே, வாருங்கள்.
தாயே.
நான் எதற்கு அழைத்தேன் என்றால், என் தவறு கொலையில் போல தெரிகிறது.
சரி,
யாரோ ஒரு பெண்ணால் அண்ணா அண்ணா அழுது கொண்டிருக்கிற போல சத்தம் கேட்கிறது.
சரி
அது யார் என்று பார்த்து நீ அடித்து திட்டி உயிர் விட்டு வாருங்கள்.
தாயே, அந்த பெண்ணிடத்தில் சென்று பார்த்தோம். பெண் பக்கத்தில் நெருங்க முடியவில்லை தாயே. அக்கினியாக வீசிக்கொண்டிருக்கிறது. என்னால் முடியவில்லை தாயே.
அப்படியா?
ஆமா.
தாயே, ஏழு பெண்களே ஓடி வாருங்கள். யாரோ ஒரு பெண்ணான அண்ணா அண்ணா அழுது கொண்டிருக்கின்றார். அது யார் என்று பார்த்து அதை கொண்டு விட்டு வாருங்கள்.
தாயே, 7 கன்னி பெண்களும் வந்து விட்டோம். அந்த பெண்ணிடத்தில் சென்றோம். அந்த பெண்ணின் பக்கத்தில் நெருங்க முடியவில்லை. அக்கினி சுவரமாக வீசிக்கொண்டிருக்கிறது. எங்களால் முடியவில்லை தாயே. என்னை மன்னிக்க வேண்டும்.
அப்படியா? அண்ணா கருப்பண்ணா, ஓடி வாருங்கள்.
கருப்பனே,
யாரோ அண்ணா அண்ணா அழுகப்படுகிறது கேட்கிறது. என் தவறு கொலை போல தெரிகிறது. ஐயா, அடித்து முடித்து விட்டு வாருங்கள். ஆஹா, அப்படியா?
பக்கத்தில் நெருங்க முடியவில்லை தாயே.
வீர மகாமுனியே, வீர மகாமுனியே, ஓடி வாருங்கள்.
ஏறிய
வந்தார் மாமுனிவர், பழைய விட்டு வாரார் மாமுனிவர். வந்தார் மாமுனிவர், பழைய விட்டு வாரார் மாமுனிவர்.
வந்தார் மாமுனிவர், பழைவிட்டு வரார் மாமுனிவர்.
அளவுள்ள நாக்கு பெரிய மலபோல மூக்கு.
அளவுடைய நாக்கு பெருத்த மலவர மூக்கு.
அளவுள்ள நாக்கு பெரிய மலபோல மூக்கு.
அளவுடைய நாக்கு பெருத்த மலவர மூக்கு.
வந்தார் மாமுனிவர், பழைய விட்டு வாரார் மாமுனிவர்.
வந்தார் மாமுனிவர், பழைவிட்டு வரார் மாமுனிவர்.
வந்தார் மாமுனிவர், பழைய விட்டு வாரார் மாமுனிவர்.
வந்தார் மாமுனிவர், பழைவிட்டு வரார் மாமுனிவர்.
தாயே, என்னை அழைத்த விவரம் என்னவோ சொல்லு.
வீர மகாமுனியே, இதோ வருகின்றேன். என் தவறு கொலையை போல தெரிகிறது. யாரோ ஒரு பெண்ணானவள் அண்ணா அண்ணா அழுது கொண்டிருக்கின்றது.
சரி,
அதை கையாய்கள் அடித்து அடித்து மூக்கி விட்டுவார்கள்.
ஆகட்டும் தாயே, வீரமலை பிறப்பதற்கு முன்பதாகவே பிறந்தவன் நான்.
அப்படியே
அப்படி இருக்கும் தருவாயில இந்த வீரமலை காட்டிலே ஒரு பெண்ணாகப்பட்டவள் உன்னுடைய தவத்தை கெடுப்பதற்காக வந்த சண்டாளியை நான் இப்பொழுது தரமட்டம் செய்துவிட்டு வருகிறேன். சென்று வருகிறேன், சென்று வருகிறேன்.
வீர மகாமுனியே,
அம்மா, என்னை மன்னிக்க வேண்டும். பக்கத்தில் நெருங்கவே முடியவில்லை. அக்னி சுவரமாக வீசிக்கொண்டிருக்கிறது. என்னே முடியவில்லை தாயே. நீதான் இறங்கி வந்து பார்க்க வேண்டும்.
வீர மகாமுனியே, அது என்ன போல ஒரு பொன்னான தான் இருக்கின்றார்.
தாயே. ஆமா,
கிட்ட நெருங்கக்கூடிய அதிர்ச்சி வீசுகிறது.
கிட்டவே போக முடியல.
இதோ வருகிறேன், வருகிறேன், இதோ வருகிறேன்.
நீ வாருங்கள் தாயே. நீ வந்தாச்சே.
தாயே, எந்த ஊர், எந்த தேசம், எதற்காக வீரமலை ஐவனத்தில் வந்து அண்ணா அண்ணா என்று அழுது பொழுதுக்கு கேட்கின்றாய் அம்மா? சொல்லுகிறேன் அம்மா. நடி கோநடி தாயே,
ஆனாடு கோநாடு தாயே,
அழகு வண்டி வளநாடு தாயே,
அழகு வண்டி நாடு தாயே,
பொன்னி மாலநாடு தாயே,
வண்டி நாடு தாயே,
கொடுப்பட்ட நன்னடமா தாயே,
புகழ்பெற்ற நன்னாடமா தாயே,
மதுரைக்கு போராடினார் தாயே,
யானை கட்டி போராடிக்கும் தாயே,
அம்மா யானை கட்டி போராடிக்கும் தாயே,
யானை கட்டி போராடிக்கும் தாயே,
பெரிய என்று ஒரு அண்ணா
ரெண்டு ஒரு அண்ணா
பேசாய் திருவோணமோ தாயே,
திருமணமா தாயே,
என்ன என்று ஒரு அண்ணா
என்ன என்று ஒரு அண்ணா
திருவுலைக்கு வருகின்றே தாயே,
அவர் திருமலை குமாரனுக்கு தாயே,
அரிய துணை இருக்கும் அண்ணா,
அரிய துணையனுக்கும் அத்தா
அஞ்சாத மன்னரடி தாயே,
அஞ்சாத மன்னரம்மா தாயே,
பாதம் பறிச்சி வந்த தாயே,
ஆறாம் பரஞ்சி வந்த தாயே,
அண்ணன் காலடியில் ஏமுகண்டி தாயே,
அண்ணன் காலடியில் வீட்டிருப்பா தாயே,
ஐவர் சேர்ந்து வள நாட்டில்
ஐவரு கொடி வள நாட்டை
ஆயடி வேணாடு அழகு வண்டி வளநாடு
பொன்னி வடநாடு முதல் பெற்ற நன்னாட்டிலே தாமர வெறியாட்சிக்கும் குன்றுடைய கவர்னருக்கு நாங்கள் பிறந்து சீரும் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்க தருவாயிலே கொங்கு 22 கோனாடு 32 நாட்டார்களும் பட்டூர் கோட்டை மீது படையெடுத்து வந்து விட்டார்கள் என்பதற்காக வீர மலையை நோக்கி படவெட்ட வந்து பட்டு படைகளம் சேர்ந்து விட்டார். எங்கே தேடியும் காண முடியவில்லை. தாங்கள் தான் காட்டித் தர வேண்டும் தாயே.
அப்படி
எங்கு பார்த்தாலும் காண தெரிகிறது.
உண்மைங்க.
யார் என்று உங்க அண்ணன் பார்த்து நான் சொல்லுவது?
தாயே,
உங்க அண்ணன் அச்சாலையை சொல்லி வந்தால் பார்த்துக் கொள்கிறேன் அம்மா. மேலாட்டி வேடுவரை கருவறுத்த காரணத்தினால் ஈரமல ஐவனம் முழுவதும் எங்கே பார்த்தாலும் எந்த வெள்ளமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. அடையாளத்தை சொன்னால் காட்டி தருகிறேன் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சொல்கிறேன் தாயே. அம்மா சின்ன என்று ஒரு அண்ணன்
ஒரு அண்ணா
திருமுனி குமாரி சகி அம்மா திருமுனி குமார சகி
தாயே தாயே. செப்பரனை தாயே தாயே அண்ணா மண்டலத்தில் தாயே மோகமாக தாயே. அண்ணர் செத்தாலும் நேருக்கு முகமாக நான் மாண்டிருக்க வேண்டும். அண்ணர் மாண்டிடத்தில் அக்கவில்லை அக்கா அம்மன் பெருமாள் செய்ய பெருமாள் சிலைக்கேற்று வைக்கிறவரோடு வீரவாகு சாம்பகனும் ஆண்டு மடைந்திருப்பார் தாயே.
அம்மா இதை பார்த்து வருகிறேன் அம்மா. பாரு பாரு பாரு, டக்குன்னு பாரு.
அம்மா இதான் உன் அண்ணன். உண்மைதான் தாயே. என் அண்ணர்களை உயிர் பெற செய்ய வேண்டும். இல்லை என்றால் நான் உன் காலடியில் மாண்டு மடித்து விடுவேன் அம்மா.
ஆமா, செத்தவர்களுக்கு தீமகளை கொள்ளாது, மாண்டவர்களுக்கு மாங்கனை கொள்ளாமா.
உண்மைதான்.
அப்படி ஒரு அண்ணவர் உயிர்மார்களை ஏற்படும் என்றால் ஊழமிட்ட நாயருக்கு மட்டும்தான் ஏற்ப வேண்டும்.
ஏற்பென்றால் தாயே, அதாவது செய்து விடுங்கள். இல்லை என்றால் உன் கடியில் காலடியில் நான் மாண்டு மடிந்து விடுவேன்.
அம்மா, அப்படி உங்க அண்ணன் எழுப்ப வேண்டும் என்றால் தேவர்கள் அழைக்க வேண்டும். தேவர்கள் அழைத்து அதுக்கு பிறகுதான் உங்க அண்ணன் உயிர்வாழ எழுப்ப வேண்டும்.
ஆகட்டும் தாயே. ஓமம் வளர்த்திடவே
ஓமம் வளர்த்திடவே
சதி ஒன்றாகவே செய்திடவே
ஓமம் தசையுண்டாகவே செய்திடவே
விண்ணோலகம் புகையலம்ப அங்கு மேலோகம் தேவரெல்லாம் வந்து பகிர்ந்தார்.
தாயே, நீ யாரம்மா?
நீங்கள் அழைத்த விவரம் என்னமா?
அம்மா தேவர்களே, அருக்கடி நல்லதந்தான்.
தாயே, தாயே, சரி.
உங்க அண்ணன் வட்ட படுகொலை சேர்ந்து விட்டார். அவர்கள் உயிரை எழுப்ப வேண்டும் காரிய ஓம வளர்த்தாளி உன்னை அழைச்ச.
சரி சரி.
தேவர்களே,
மூணாம் முக்கால் நாளையில் உயிர் எழுப்பி தருகிறேன்.
3.75 நாள் வட்டம், அதுக்கு மேல போய் விடட்டும், எழுப்ப விடுங்கள்.
ஆமா ஆமா.
அண்ணா,
எப்படி வந்தாயம்மா? பயமில்லாமல் எப்படி வந்தாயம்மா?
எப்படி வந்தையம்மா? பயமில்லாமல் எப்படி வந்தையம்மா?
புலி சிங்க காட்டான
உள்ளத்தை கானகம் தண்ணியில்,
புலி சிங்க காட்டான
உள்ளத்தை கானகம் தண்ணியில்.
எப்படி வந்தாயம்மா? பயமில்லாமல் எப்படி வந்தாயம்மா? ஆமா தாயே, இந்த சதிகாரனை பார்ப்பதற்கு ஏன் வந்தாய்?
அண்ணா,
எதற்கு வந்தாய்? இந்த கல்லு முள்ளு கொடுத்த கானக வனத்திலே ஏன் அம்மா வந்தாய்?
அண்ணா, உலக தேவையும் பெரிய தேவ அழைத்தேன் அண்ணா.
தாயே, சரி.
வருவதற்கு மறுத்து விட்டார்கள். நான் புலம்ப நமது அருகியமும் மாளிகையாகப்பட்டது பற்றி எரிந்து விட்டது.
ஆ
அண்ணவர்கள் எரிந்து விட்டார் என்பதற்காக தாங்கள் செய்ய வேண்டிய ஈம காரியங்கள் காவேரி எங்கே செய்து முடித்துவிட்டு தன்னும் தனியாக வர முடியாத காரணத்தினால் பூ கரகத்தை ஏந்திக் கொண்டு தெய்வ நம்பிக்கையோடு வீரமல ஐவனத்தில் அண்ணா அண்ணா என்று அழுது உணவு கொண்டு வந்தேன் அண்ணா.
சரி
அப்படி வரும்பொழுது பெரிய காணியை சந்தித்தேன்.
சரி.
பெரிய காணி அருளால் தேவர் ஊரை வரவழைத்து உயிர் பெற செய்தேன் அண்ணா.
தாயே, பெரிய காளியம்மன் துணை பெற்று வந்தாயே.
உண்மைதான்.
தாயே பெரியக்கா, தேவர் மூவர்களே அனைவர்களுக்கும் பொன்னர் சங்கர் பாத பூஜை செய்து கொண்டிருக்கிறோம். பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் தாயே. தாய், எங்களுக்கு மூணாமுக்க நாளைக்கு உயிர் பிச்சை கொடுத்து விட்டீர்கள். எங்களுக்கு உயிர் பிச்சை கொடுக்க வேண்டும் தாயே, எங்களுக்கு உயிர் பிச்சை கொடுக்க வேண்டும்.
தேவர்களே, நானும் உன் கூட மேகோத்தில் வருகிறேன்.
சரி, அப்படியா? தேவர்களே, எங்களுக்கு என்ன முடிவு பொன்னர் சங்கருக்கு அதை மட்டும்
வாழாடி வாழாடி அழகுபடி விளையாட்டு சீரும் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட கொங்கு 22 வாழாடு 37 நாட்டார்கள் படையெடுத்து வந்து மட்டு மடுகம் சேர்ந்த காரணத்தினால் வீரமலை ஐவனத்தில் போர் புரிந்த காரணத்தினால் வீர் போர் என்று பேர் வைத்து வீரச்சங்கு பூசாரியை முன்னோடு பிள்ளையாக வைத்து பங்கினி மாதம் தேர்ந்தெடுத்து பெரிய பெண்பூசியும் அனைவருக்கும் பெண்பூசியாக வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் நோயோடு நீங்கி நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்பதற்காக அன்று கொடுத்த வரமாகப்பட்டது. இன்றும் வீரமலை ஐவனத்தை நோக்கி எந்த காரியத்தை நினைத்தாலும் சீரும் சிறப்பாக வாழையடி வாழையாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்பதற்காக அன்று சொன்ன வார்த்தையாகும். இருந்தாலும் கூட
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே, புத்தமழை பெய்ய வேணும், ஞான தங்கமே.
ஊரு செழிக்க வேணும் கண்ண தங்கமே, உத்தமலை பெய்யா வேணும் தங்கமே.
கொட்டி பெருக வேணும், பால் போன பொங்க வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
பால் போன பொங்க வேணும், ஞான தங்கமே, அத்து கட்டி ஆட வேணும், ஞான தங்கமே.
தங்கமே.
டிஜே சங்கர சாமிக்கு நாடக கலை நடிகர் உயிர் குருவுக்கே.
ஏய் ஏய், வாழ்க. சரணம் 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 சரணம். எங்கள் குருவாகிய கலை உலகிலே பேரும் புகழும் பெற்ற ஐயா கருப்பையா நினைவாக எங்களை இந்த இடத்தில் கொண்டு வந்து நடிக்க செய்த அன்பு உள்ளம் அண்ணா அவர்களுக்கும், ஆண்டு மறைந்து விட்டாலும் கூட கலை உலகிலே நின்று நினைத்த போதிலெல்லாம் தெய்வமாக காட்சியளித்து ஒன்றிடத்தில் வர வர எங்களையும் பாதுகாப்பு கொடுத்து வாழ வைக்க வேண்டும், வளர வேண்டும் என்பதற்காக விடைபெற்று செல்கிறேன். இருந்தாலும் கட்டபொம்மன் நாடகத்தில் என்னோடு வகுறு வெள்ளை தேவனாகவும் கட்டபொம்மனாகவும் எங்களோடு அண்ணனாகிய துரையப்பா அவர்களோடு எத்தனையோ வேளையில் செல்லுல எல்லாம் வந்து கொண்டிருக்கும். இருந்தாலும் அப்ப ஏற்பட்ட எனது அன்பு தெய்வம் மண்ணை விட்டு விரிந்தாலும் மக்களை விட்டு விரியாமல் நினைத்த போதிலெல்லாம் கலையுக தெய்வமாக நெஞ்சில் நின்று நோடு நீங்கி சென்ற இடமெல்லாம் சீரும் சிறப்பாக வாழ வைக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம்.
இதுவரை இந்த நாடகத்தை கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கும் சினிமா கலா ரசிகர்களுக்கும் நாடக கலா ரசிகர்களுக்கும் எங்களது மறைந்த மாப்பேரு அன்பு தந்தை ஆரிய கருப்பையா அவர்கள் நினைவு முன்னிட்டு பொன்னர் சார் அவர்கள் நாடகத்தை வைத்த அன்பு உடன்பிறந்த சகோதரர் மணிகண்டன் அவர்களுக்கும் இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி நன்றி, வணக்கம்.